Kollywood திரையுலகின் முன்னணி நட்சத்திரமாக நீண்ட காலமாக ரசிகர்களை கவர்ந்து வரும் தளபதி விஜய் தற்போது முழுவதுமாக அரசியல் பாதையில் கவனம் செலுத்தி வருகிறார். இதனால் அவரது நடிப்பில் வெளியாக உள்ள ஜனநாயகன் திரைப்படமே கடைசி படமாக இருக்கும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த படத்தை இயக்குனர் எச் வினோத் இயக்கியுள்ளார். KVN productions தயாரிப்பில் உருவான இந்த படத்தில் தளபதி விஜயுடன் இணைந்து மமிதா பைஜு, பூஜா ஹெக்டே, பாபி தியோல், நரேன் உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்துள்ளனர். பெண் பாதுகாப்பு மற்றும் அரசியல் பின்னணியை மையமாக கொண்ட கதைக்களத்தில் உருவாக்கியுள்ள இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். அவரது இசையில் வெளியான பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் ஏற்கனவே பெரும் கவனம் பெற்றுள்ளன. முதலில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி படத்தை திரையரங்குகளில் வெளியிட தயாரிப்பு நிறுவனம் திட்டமிட்டிருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக சென்சார் தொடர்பான சிக்கல்கள் காரணமாக அந்த ரிலீஸ் தேதி தள்ளி போனது. இந்த பிரச்சனை இன்னும் முழுமையாக முடிவுக்கு வராத நிலையில் படக்குழு தொடர்ந்த வழக்கை திரும்ப பெறலாம் என்ற தகவல்கள் சமீபத்தில் சினிமா வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. இதனால் படத்தின் வெளியீடு எப்போது என்ற கேள்வி ரசிகர்களிடையே அதிகரித்துள்ளது. இந்நிலையில் வெளிநாட்டில் செயல்படும் சினிவோல்ட் என்ற லண்டன் அடிப்படையிலான டிக்கெட் விநியோக நிறுவனம் ஜனநாயகன் திரைப்படம் பிப்ரவரி 20ஆம் தேதி வெளியாகும் என அறிவித்துள்ளது. இந்த தகவல் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி தளபதி ரசிகர்கள் இடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகார்த்திகேயன் தயாரித்துள்ள தாய் கிழவி படமும் பிப்ரவரி 20ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வெளிநாட்டில் செயல்படும் சினிவேர்ல்ட் என்ற லண்டன் அடிப்படையிலான ஆனால் இந்த புதிய ரிலீஸ் தேதி குறித்து ஜனநாயகன் படக்குழு இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு எதையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் இந்த தகவல் உண்மையாக்கி விட வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் ரசிகர்கள் தங்களது கருத்துக்களை இணையத்தில் பகிர்ந்து வருகின்றனர். விரைவில் படத்தின் சரியான வெளியீட்டு தேதி குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என ஒட்டுமொத்த தளபதி ரசிகர்களும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.